தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ABCD-யுடன் கூட்டணி கிடையாது, செந்தமிழன் சீமான் அறிவிப்பு. ABCD-யுடன் கூட்டணி கிடையாது, செந்தமிழன் சீமான் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. நீங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறீர்கள் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை செய்தியாளர்கள் ஒவ்வொரு சந்திப்பிலும் கேட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு சில நாட்களுக்கு முன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ABCD-யுடன் கூட்டணி கிடையாது என்று அறிவித்தார். பத்திரிகையாளர்கள் என்னவென்று புரியவில்லை. அப்பொழுது சீமான் விளக்கம் அளித்தார். A for ADMK, ADMK-யுடன் கூட்டணி கிடையாது. B for Bharatiya Janata Party, Bharatiya Janata கட்சியுடன் கூட்டணி கிடையாது. C for Congress, Congress கட்சியுடன் கூட்டணி கிடையாது. D for DMK, டிஎம்கேயுடன் கூட்டணி கிடையாது. ABCD-யுடன் கூட்டணி கிடையாது என்று சொன்னால் அதிமுக, பாஜக, காங்கிரஸ் மற்றும் திமுகவுடன் கூட்டணி கிடையாது என்று அர்த்தம். ஆக சுருக்கமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் ABCD-யுடன் கூட்டணி கிடையாது என்று அவர் தெளிவாக அறிவித்தார். பத்திரிகையாளர்கள் புரிந்து கொண்டார்கள். உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி தொண்டர்களின் மன ஓட்டத்தை தான் செந்தமிழன் சீமான் வெளிப்படுத்தியுள்ளார். நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இவர்களுடன் கூட்டணி சேர விரும்பவில்லை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இதனை சுருக்கமாக ABCD-யுடன் கூட்டணி கிடையாது என்று செந்தமிழன் சீமான் அறிவித்துள்ளார்.